கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்ற வேளையில் அதன் தொடர்ச்சியாக அதன் ஒரு அங்கமாக 500 ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை மற்றும் நிதி வழங்குகின்ற விழாவாக இந்த விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடையும் நிதி உதவியும் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் RS Bharathi அவர்களே, வருகை தந்து கொண்டிருக்கின்ற இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்களே, விழாவிற்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக பொறுப்பாளர் என்னுடைய இனிய நண்பர் RD Sekar அவர்களே, வருகை தந்து விழாவுக்கு பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களே, ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐட்ரிக்ஸ் மூர்த்தி அவர்களே, வருகை தந்து தன்னுடைய பதிவை பதிவு செய்துவிட்டு சென்றிருக்கின்ற RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி எபினேசர் அவர்களே, மாநில மருத்துவ அணி இணைச் செயலாளர் வருகை தந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சுபேர்கான் அவர்களே, மாநில வர்த்தக அணியின் துணைத் தலைவர் அண்ணன் பாண்டிச்செல்வம் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் மனோகரன் அவர்களே, கருணா அவர்களே, மாநில பொறியாளர் அணி செயலாளர் துணை செயலாளர் அண்ணன் நரேந்திரன் அவர்களே, விழாவிற்கு முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தின் செயலாளர் தம்பி செந்தில்குமார் அவர்களே, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் அண்ணன் கோபி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் சண்முகம் அவர்களே, சிவகுமார் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கின்ற பகுதி கழகத்தின் நிர்வாகிகளே, மாவட்ட கழக நிர்வாகிகள் அண்ணன் வெற்றிவீரன் அவர்களே, அண்ணன் தயாளன் அவர்களே, நாகம்மை அவர்களே, கமலக்கண்ணன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்களே, அணியின் அமைப்பாளர்களே, மாவட்ட கழக பிரதிநிதிகளே, இந்த விழாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பெருந்திரளாய் கலந்து கொண்டிருக்கின்ற ஆட்டோ ஓட்டுநர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறுகின்ற விழா நம்முடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த தின விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் விழா எடுத்துதான் அவர் தெரிய வேண்டும் என்ற அவசியமோ, நான் விழா எடுத்துத்தான் அவர் பெருமை சேர்க்க வேண்டும் என்ற அவசியமோ கிடையாது. அதையெல்லாம் தாண்டி அவர் மக்களுடைய பணியாலும் தான் தினம் தினம் ஆற்றி வருகின்ற பணியாலும் தினம் தினம் அவருடைய நடவடிக்கையாலும் மக்கள் மனதில் வேரூன்றி இருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எதற்காக அவருக்கு பிறந்த தின விழா கொண்டாடுகிறோம்? கோடானு கோடி இளைஞர்கள் அவருடைய வழிகாட்டலில் நடைபோட தமிழ்நாட்டில் தயாராக இருக்கிறார்களே, அதற்காகத்தான் அவருக்கு பிறந்த தின விழா கொண்டாடுகிறோம். அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கழகத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கழகத்தை வழிநடத்துவதிலும் தமிழ்நாட்டை வழிநடத்துவதிலும் அவருக்கு இணையாகவும் துணையாகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு இந்த விழா எடுப்பது அவர் துணை முதலமைச்சர் என்பதாலோ கழக இளைஞரணி செயலாளர் என்பதாலோ கிடையாது. அதற்கு அப்பாற்பட்டு தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கொள்கைகளை, பேரறிஞர் அண்ணாவின் அரசியல் நெறிமுறைகளை, தலைவர் கலைஞரின் அரசியல் வழிகாட்டுதலை அடுத்த 50 ஆண்டு காலத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய முக்கியமான கட்டத்தில் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த விழாவில் அண்ணன் அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்களையும் மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களையும் வரவழைத்திருக்கிறோம் என்றால், நம்முடைய இங்கே வீற்றிருக்கின்ற அண்ணன் RS Bharathi அவர்கள் அறிவாலயத்தில் தான் அமர்ந்திருப்பார். ஆனால் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் இருக்கின்ற கட்சிக்காரர்களுடைய பணியினை அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த அளவு பணி செய்கிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து வைத்திருக்கின்ற கழக மூத்த முன்னோடிகளில் ஒருவர் தான் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆலந்தூர் பாரதி அவர்கள். அதேபோல் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறோம். நலத்திட்ட உதவிகளின் நாயகனாக விட்டிருக்கின்ற அண்ணன் சேகர் பாபு அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் இருவரையும் வைத்து இந்த விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தான் சீருடை வழங்க வேண்டும் என்ற முடிவை எடுத்ததற்கு காரணம், நீங்கள் ஒரு ஆட்சியை மாற்றி அமைக்கக்கூடிய, ஒரு ஆட்சியை நீடித்து வைக்கக்கூடிய திறமையும் தகுதியும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தான் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.